மீனை நல்லா வெட்டியாச்சு, வச்சுக்கோங்க. மசாலா சாலை மீனை வித்தியாசமான முறையில் அவிச்சு சாப்பிட போகிறோம். சாலை மீனை நல்லா வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். மீனை நல்லா வெட்டியாச்சு, கடல் தண்ணியில் அலசி. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி இலை, அதுக்கப்புறம் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, இவ்வளோ தான் நம்ம இந்த இதில் சேர்க்கவே போகிறோம். ஆனால் எல்லாமே சின்ன சின்னதாக நல்லா பொடிசாக வெட்டி எடுத்துடணும். நம்ம இளநீக்குள்ளே வச்சு அவிக்க போகிறோம் பார்த்தீங்களா, நல்லா பொடிசாக வெட்டி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். மல்லி இலையில நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள ஃப்ளேவர் நல்லா இறங்கும் உள்ள. நம்ம வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துரும், குழப்பி மசாலா போட்டு. வெட்டி வச்ச காய்கறியோட கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுரும். கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கருப்பு மிளகு பொடி, உப்பு நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். மசாலாவையும் நம்ம வெட்டி வச்ச காய்கறியும் நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். பாருங்க, இப்படியே சாப்பிடலாம் போல, அவ்வளோ மணமாக இருக்கே. இளநீ மேலே உள்ளதை நல்லா வெட்டி எடுத்துருவோம். இளநீ தண்ணி நல்லா குடிச்சிரும். கடற்கரையில் வெயில் பயங்கரமாக இருக்குது. நல்லா மைதா மாவை தண்ணியில் குழப்பி பசை மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். மைதா மாவை நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தோம்ல, நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒட்டிடும், மேலே ஒட்டிடும். ம் ஒட்டினா தான் உள்ளேருந்து கரெக்டாக வெந்து கிடைக்கும் நமக்கு. மைதா மாவை நல்லா மேலே ஒட்டியாச்சு. உள்ளே மசாலாவும் மீன் இருக்குது, நல்லா சுட்டு எடுத்துருவோம். நல்லா வேகட்டும்.
ஆ சுடுது, சரியான சூடாக இருக்குது. தீ அதிகமாக எரியுது. பா கையை வைக்க முடியலையே. நல்லா இளநியை சூடு ஆறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வெளியே எடுத்து வச்சாச்சு. திறந்து பார்த்துரும். ஆஹா நச்சுன்னு இருக்கானே, வாசம் வேறு லெவலில் இருக்குது. மைதா மாவு பாருங்க, அதுவே நல்லா வெந்துட்டு ரூமா. இங்கே பாருங்க, ஆஹா நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் அங்கே பாருங்க நல்லா வெந்து சாறுலாம் இறங்கிட்டு உழுது மேலே சரியான சூடாக இருக்குது. மீனை பாருங்க, அப்படியே நல்லா வெந்துட்டு பூ மாதிரி. அவ்வளோதான், வேறு லெவல் டேஸ்ட்டு. அந்த மசாலாவோட மீன் சேர்த்து சாப்பிட்றதுல இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தான். மசாலா பாருங்க, நல்லா தக்காளியோட புளிப்பு, வெங்காயம், உரப்பெல்லாம் சேர்ந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. வேறு எதுவுமே வேண்டாம், இந்த மீனை மட்டும் சாப்பிட்டாலே போதும், சரியான டேஸ்ட்டு. சதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா வெந்துட்டு. வேக வைக்கணும், டக்குன்னு வச்சோன்னு எடுக்க முடியாது. நாங்கள் குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வேக வச்சோம். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு நல்ல நேரம் கிடைக்கிற நேரம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.